Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, உங்கள் சிஎன்சி மிஷினை ஏன் warm up செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஆறு பாயிண்ட்டு கொடுத்துருப்பேன். இந்த ஆறு பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கங்க. நம்பர் ஒன்று, உங்கள் சிஎன்சி மிஷினு வேறுபட்டதல்ல. எடுத்துக்காட்டாக நம்ம ஊரில் எல்லாம் ஆர்மிக்கு ட்ரை பண்ணுறவங்க அதிகாலையில் நான்கு மணிக்கு எழுந்து ஒரு குரூப்பாக ரன்னிங்கு டெய்லியும் போவாங்க. எதுக்காக அவங்க டெய்லி ரன்னிங் போய் ப்ராக்டிஸ் பண்ணணும்? டைரெக்டாக ஆர்மி செலெக்ஷன் பண்ணுற இடத்துலையே அவங்க ஓடலாமே. அப்படி ஓடினாங்களன்னா அவங்களுக்கு தோல்வி தான். ஏன்னா நம்ம திடீர்னு ஓட ஆரம்பிக்கும் போது நம்மால் அதிக தூரம் ஓட முடியாது, நமக்கு மூச்சு வாங்கும். அதே நம்ம டெய்லி ஓடி ஓடி ப்ராக்டிஸ் பண்ணி அப்போ ஓடினோம்னா நமக்கு வந்து மூச்சு வாங்குறது கம்மியாயிடும், நம்மால் அதிகப்படியான தூரமும் ஓட முடியும். அதே சேம் கான்செப்ட் தான் இங்கேயும். இப்போ நம்ம நம்பர் டூ பார்க்க போகிறோம். முழு வேகத்தில் வேலை செய்வதற்கு முன் அதற்கு warm up தேவை. எடுத்த உடனே வேலை செய்வதற்கு முன்னாடி கொஞ்சம் warm up கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். எடுத்த உடனே அதிக ஸ்பீடில் செய்யணும் இல்லைங்களா, அதனால் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் warm up கொடுத்தா நல்லாயிருக்கும். நம்பர் த்ரீ, இது மசகு எண்ணெய் அதாவது லூப்ரிகேஷன் ஆயில் சமமாக விநியோகிக்கும். இது உங்கள் சிஎன்சி மிஷின் தேய்மானத்தை குறைத்து அதன் ஆயுளை அதிகரிக்க செய்யும். ஒரு சில மிஷினில் லூப் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில மிஷினில் வந்து கிரீஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம மிஷினை warm up போடும்போது அந்த கிரீஸை வந்து எல்லா ஆக்சிஸ்லேயும் ஸ்ப்ரெட் பண்ணிவிடும் நம்ம warm up போடும்போது. நம்பர் ஃபோர், உங்களுக்கு தெரியும் வெப்பம் உங்கள் மெஷின் மற்றும் அதன் கருவிகளை விரிவடைய செய்யும் என்று. ஏன்னா மிஷின் வந்து வெப் ஹீட்டாக இருக்கும்போது மைக்ரான்ஸ் அளவுக்காவது அதனுடைய காம்போனண்ட்டுக்கு அது வந்து விரிவடை செய்யும். அப்போ மைக்ரான்ஸ் அளவுக்கு விரிவடை செஞ்சிச்சுன்னா நம்ம ஓட்டுறது வந்து க்ளோஸ் டாலரன்ஸ் இருக்கும் பாட்டு. நான்லாம் த்ரீ மைக்ரான் அளவுக்கு க்ளோஸாக ஓடி இருக்கேன் பாட்டு. அப்போ மைக்ரான்ஸு விரிவடை செஞ்சிச்சுன்னா அந்த த்ரீ மைக்ரான் வந்து எஃபெக்ட் ஆகிடுங்க இல்லைங்களா. அதனால் இப்போ வந்து நம்பர் ஃபைவ், சிறிய அளவிற்கு விரிவடைவதையும் விரும்ப மாட்டோம். எதுக்குன்னா அது வெட்டும் துல்லியத்தை பாதிக்கும். இது உண்மை தானேங்க. கொஞ்சம் கூட விரிவடைது நம்ம விரும்ப மாட்டோம். ஏன்னா நமக்கு க்ளோஸ் டாலரன்ஸ் இருக்கும், அப்போ அது எஃபெக்ட் ஆகிடும், கரெக்டாக அக்யூரேசியாக வராது நமக்கு. ஸோ இப்போது பாயிண்ட் ஆறு, உங்கள் மெஷினை warm up செய்வதால் நிலையான வெப்பநிலையில் இயங்குகிறது. எனவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
நம்ம மிஷினை warm up போடும்போது அது ஒரே ஹீட்டில் இருக்கும். அப்போது வந்து அது எந்த சேஞ்சஸும் வராது, எந்த விரிவாக்கத்தையும் விரிவடைவதையும் தவிர்க்கப்படும். Okay bro, thank you thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வெற்றியை நோக்கிய பயணம் தொடரும்.